Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கயல் சீரியல் பற்றி தான் பார்க்க போகிறோம். கயல் சீரியலில் வந்துட்டு கயல் எழில்கிட்ட வந்து ஒரு ரகசியம் சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை கேட்டுட்டு வந்து எழில் வந்துட்டு சாகவே போயிட்டாரு, அவர் சூசைட் பண்ணிக்கவே ரெடி ஆயிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி தான் வந்து எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணிடுங்க. வாங்க நம்ம சேனலுக்குள்ளே போகலாம். இப்போ கயலுக்கும் எழிலுக்கும் வந்துட்டு கல்யாணம் வரைக்கும் வந்துட்டு போயாச்சு. ஆனால் வந்து எழிலோட அம்மா வந்து அக்செப்ட் பண்ணலை, தீபிகாவை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இன்னொரு சைடில் வந்து கயலுக்கே வந்துட்டு எழில கல்யாணம் பண்ணிக்கிட்டா எழில் செத்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஜாதக ரீதியாக சொல்லியிருக்காங்கன்னு சொல்லலாம். அதனால வந்துட்டு அவங்க மனசளவில் கண்டிப்பாக எழில் ஏற்றுக்கிட்டாலும் வந்துட்டு அவங்கள கல்யாணம் பண்ணிட்டு அவர் இறந்துடுவாருன்னு சொல்லிட்டு ஏற்றுக்க மறுக்கிறாங்க. அது எப்படியும் வந்துட்டு எழில்கிட்ட சொல்லிடலாம், லெட்ரு எழுதுறாங்க. ஆனால் கீதா வந்து அதை அவாய்ட் பண்ணிடுறாங்களே சொல்லலாம். அதனால அவங்கள டேரெக்டாக அப்ரோச் பண்ணி பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால உங்களுக்குள்ள ஏதாவது ஒரு மாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்லி கீதா எதிர்பார்க்குறாங்க. அவங்க சொல்கிற மாதிரியே வந்துட்டு கயல் வந்துட்டு எழில மீட் பண்ணுறாங்க. மீட் பண்ணி வந்துட்டு அவங்க மனசில் இருக்கிறது எல்லாமே சொல்கிறாங்க. நான் உனக்கு கிடைக்கலன்னா நீ என்ன பண்ணுவ எழில் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு எழில் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ விளையாட்டு கூட இப்படி சொல்லாத கயல் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை, நான் விளையாட்டுக்காக சொல்கிறேன், நிஜமாவே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்க போகிறதில்ல எழில் அப்படின்னோடனே, நான் இல்லைனாலும் வந்துட்டு நீ நல்லா தான் இருக்க போற அப்படின்னு சொன்னோடனே அவருக்கு இல்லை, நான் கண்டிப்பாக உயிரோடு இருக்க மாட்டேன், எப்படி நான் நல்லா இருக்கேன்னு சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து குதிக்க பார்க்குறாரு. இன்னொரு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது கயலோட பெரியப்பாவும் பெரியம்மாவும் வீட்டுக்கு வராங்க. நீ முதல் பத்திரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு அவங்களோட தங்கச்சிக்கு தான் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதாவது வந்துட்டு கயலோட அத்தைக்கு தான் ஃபர்ஸ்ட் பத்திரிக்கை வைக்கணும்னு சொல்லிட்டு கயலோட அம்மா கிட்ட அவங்க பெரியப்பா சொல்லிட்டு இருக்காரு. என்னதான் நடக்கும் தெரியல. இப்போ வந்து எழில் வந்து அங்கிருந்து குதிச்சிடுறாருன்னே சொல்ல, அங்கிருந்து குதிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் என்ன ஆகுறாரு அப்படிங்கிறது தான் எபிசோட்ல ரொம்பவே விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. நீங்க எப்படி வந்து கதைக்களம் போனா நல்லா இருக்கும், எப்படி நடக்கும் நீங்க எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் இன்னொரு சீரியல்ல உங்களை நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.